Yeah.

நமோ குரு நமஸே குருபாய்வாஸ்திரோம் நாஸ்தேதாஸ்திரங்களில் கிடைக்கும் சுகத்தை விட மந்திரயத்திரங்களில் கிடைக்கும் சுகத்தைவிட குருவின் அணு என்பது பரமசுகம் இந்த பூமியில் அதைவிட ஒரு சுகம் இல்லை என்பது வாக்கியம் அப்படி நாம் எல்லோரும் இன்று ஒரு ஸ்ரேஜான சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் காரணம் கூட சுங்கேரி மனத்தினுடைய எழுபத்தி ரெண்டாவது பீடாதிபதியாக வருகை தந்துள்ள ஸ்ரீ அபினவசங்கர் அவர்களுடைய கடாட்சம் நாம் எல்லோருக்கும் இன்று கிடைத்திருக்கிறது எனவே இதுதான் நம்மளுடைய பரம சுகம் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை தவிர காஞ்சி மடம் அஞ்சாவது தபஸ் மடம் தப்போ மடம் காஞ்சி மடத்துல வந்து சர்வஜ்ய பீட்டம் அது வந்து ஞானம் அதுக்காக அதே மாதிரி தட்சிண கஷேத்திரத்துல பகவத்பாதாள் ஸ்தாபிச்ச மடம் வந்து ஸ்ருங்கேரி ம்ச்சித்தம் பங்கீகமூத்தையா युतारी यस्य सामाय शंकराचार्यमाश्रये आवर प्रोनाउंसटर எல்லாரும் அப்டேட் பண்ணுங்க மந்திரே தீகே மந்திரே தீகே তথা தீகே তথা தீகே நைவத்னே நைவத்னே જય சஜெ குருவ જય சஜெ குருவ யாதசி இது வந்து ஒரு மந்திரசாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவிலிருந்து ஒரு சயின்டிஸ்ட் வந்திருந்தாங்க அவர் வந்து இந்த நியூரோ சயின்ஸ் நியூரோ சயின்ஸ் பற்றி ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு பெரிய நியூரோசர்ஜன் அமெரிக்காவில் இருக்கார் அவரோட புரிதல் என்னன்னா இந்த நியூரோசைன்ஸ் வந்து நின்று போச்சு அது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லை சாப்பாக அது எவ்யூஷன் இல்லாம இல்லாமல் நியூரோசைன்ஸ் நின்றுட்டே இருக்கு அதுக்குள்ள புது இன்சைட்ஸ் புது பார்வை கொண்டு வரணும் புதுசாக யூரோ சயின்ஸில் ஏதாவது விஷயம் வரணும்னு சொன்னால் அதுக்கு வேறே வழி கிடையாது பாரதிய கலாச்சாரத்திலேயே அதுக்கு வழி இருக்குது தந்திர சாஸ்திரம் ஆகம சாஸ்திரம் யோக சாஸ்திரம் இந்த மாதிரி விஷயங்கள்லேயே அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பாரத வந்து நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க அவர் வந்து நம்ம கூட மட்டத்துக்கு வந்து இந்த விஷயங்கள் பேசும்போது இந்த ஸ்லோகம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் இது பாருங்கப்பா இது ஒரு ஸ்லோகம் இருக்கு இந்த ஸ்லோகத்தில் உங்களுக்கு எதாவது கரெக்டர் நான் பாருங்க உங்களுக்கு தேவையான விஷயம் ஏதாவது இதுல ஏதாவது இருக்கான்னு பாருங்க இந்த ஸ்லோகம் தான் சொல்லிக் கொடுத்தேன் அவர் வந்து பெரிய சயின்டிஸ்ட் இதை என்ன மந்திர சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஸ்லோகம் சொல்லிக் கொடுத்து சயின்ஸ் இருக்கான்னு பாருங்க சொன்னா எப்படி ஒரு ஒரு சயின்ஸ் அர்த்த அர்த்த கட்டத்துக்கு போகிறத தேவையான விஷயங்கள் இருக்கா அவர் வந்து இந்த அர்த்தம் சொல்லுங்க சொன்னார் என்ன இது இருக்கு அர்த்தம் மந்த்ரே முதல் என்று சொல்ற மந்த்ரே மந்திரத்தில் சப்தமி சப்தமி மந்திரே மந்திரோ மந்திரேஷு

நம்ம படித்தவர் இந்த அஷ்டமில் பிரஷ்ன அதில் பிரஷ்ண சாஷ்டம் தெரிஞ்சவர் தெய்வம் என்ன சொல்ல திரும்புறதுன்னு சொல்லிட்டு அதோட சூசனைகள் சூசனை என்ன சைனீஸ்ஸு சயின்ஸ் சைனீஸ் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சிக்கிட்டு அந்த கணக்கை போட்டு தெய்வம் இந்த மாதிரி நினைக்கிறது சொல்லிட்டு அதோட இன்டர்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் ే నా అంజా భిషక్క వైద్య దే భేషజే కలసి వప్తమి ఎలా శబ్దూ సప్తమి యోగ కలియ ఇండి മന്ത്രേ തീർത്തേ തൈവേ ദൈവത്മേജേ അർത്ഥവാക്യം ആറ് വിഷയങ്ങളിൽ യുടെ ഭാവന എപ്പിമോ അവർക്ക് അന്ത വിധ സിദ്ധിതാ കിട്ടും ഇത് ഭാവനക്കും സിദ്ധിക്കും എന്ന സമ്മതം அதை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த சயின்ஸுக்கு கூட போகும் இதுதான் சயின்ஸ் கூட போகும் அதுதான் அவர் சொன்னேன் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார் ஓ இவ்வளவு பெரிய ஒலிக்காணிசன் ஒரு புது வழிகாணிசன் ரீசென்ட்டாக அவர் சாது பார்க்க முன்பதாக இருக்கக்கூடிய ஒரு சாதகம் சொன்னாங்க ஒரு ஸ்லோகம் வரும் கிருஷ்ணாயசுதேவாயே பரமாத்மேசநாசாய கோவிந்தாயிரம் இந்த மகாமந்திரம் வந்து நான் ஜெபம் பண்ண என்னோட பிரச்சனைகள் அங்க நீங்க திரு நிச்சயம் பண்ணி

நம்பிக்கை தாண்டி அதுக்கு முன்னாடி பெரிய இருக்கு அதனால நம்ம வாழ்க்கையில் குருபக்தி என்பது ரொம்ப முக்கியம் அது எல்லாம் உங்களுக்கு அந்த குரு பக்தி வரணும் அந்த குருபக்தி மூலமாகவே உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களோட சங்கல்பங்கள் என்ன என்ன இருக்கிறது எல்லா சங் சங்கல்பங்களும் பொறுப்பில் ஆகட்டும் ஆசைவாதம் தாண்டி நாங்கள் பேசி இங்கே மங்கள